அரசர்கள் ஆகமம் முதல் நூல் அதிகாரம் இருபத்திரண்டு. மூன்று ஆண்டுகளாக சிரியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே போர் எதுவும் நடக்கவில்லை. ஆனால் மூன்றாம் ஆண்டில் யூதாவின் அரசன் யோசபாத்து இஸ்ரேலின் அரசனான ஆகாபை காண வந்தான். இஸ்ரேலின் அரசன் தன் அலுவலரை நோக்கி, ராமோத்து கிலயாது நமக்குரியது என்று அறியீர்களோ? ஆயினும் அதை சிரியாவின் மன்னனிடமிருந்து கைப்பற்றுவதற்கு ஏதும் நாம் செய்யாதிருக்கிறோமே என்று கூறியிருந்தான். எனவே அவன் யோசபாத்திடம், ராமோத்து கிலயாதோடு போரிட என்னோடு வருகின்றீரா என்று கேட்டான். அதற்கு யோசபாத்து இஸ்ரேலின் அரசனை நோக்கி, உம்மை போலவே நானும் தயார், உம் மக்களைப் போலவே என் மக்களும், உம் குதிரைகளைப் போலவே என் குதிரைகளும் என்றான். யோசபாத்து மீண்டும் இஸ்ரேலின் அரசனை நோக்கி, ஆண்டவரின் வாக்கு யாது என்று இன்று நீர் கேட்டறிய வேண்டும் என்றான். அப்பொழுது இஸ்ரேலின் அரசன் ஏறக்குறைய நானூறு பொய்வாக்கினரை கூட்டி வரச் செய்து அவர்களை நோக்கி, நான் ராமோத்து கிலயாதின் மீது போரிடப் போகலாமா கூடாதா என்று கேட்டான். அதற்கு அவர்கள், போகலாம், அரசராகிய உம் கைகளில் ஆண்டவர் அதனை ஒப்புவிப்பார் என்றனர். பின்பு யோசபாத்து, ஆண்டவரின் திருவாக்கினருள் ஒருவரேனும் இங்கில்லையா? அவரிடமும் இது பற்றி நாம் கேட்டறியலாமே என்றான். அப்போது இஸ்ரேலின் அரசன் யோசபாத்தை நோக்கி, இம்லாவின் மகன் மீகாயா என்னும் ஒருவன் இருக்கிறான், அவன் மூலம் ஆண்டவரை கேட்டறிந்து கொள்ளலாம். ஆனால் அவனை நான் வெறுக்கிறேன், ஏனெனில் அவன் நல்லதை அன்று தீங்கானதையே எனக்கு இறைவாக்காய் உரைக்கிறான் என்றான். அதற்கு யோசபாத்து, அரசே, நீர் அப்படி சொல்ல வேண்டாம் என்றான். அப்பொழுது இஸ்ரேலின் அரசன் ஓர் அன்னகனை கூப்பிட்டு, இம்லாவின் மகன் மீகாயாவை விரைவில் அழைத்து வா என்றான். இஸ்ரேலின் அரசனும் யூதாவின் அரசன் யோசபாத்தும் சமாரியாவின் வாயில் மண்டபத்தில் அரச உடை பூண்டு தம் தம் அரியணையில் வீற்றிருந்தனர். எல்லா பொய்வாக்கினரும் அவர்களுக்கு முன்பாக வாக்குரைத்துக் கொண்டிருந்தனர். கெனானாவின் மகன் செதேக்கியா இரும்பு கொம்புகளைச் செய்து, இவற்றால் நீர் சிரியரை குத்தி அவர்களை அழித்து விடுவீர் என்று ஆண்டவர் கூறுகின்றார் என்றான்.
அவ்வாறே மற்றெல்லா பொய் வாக்கினரும் வாக்குரைத்துக் கொண்டிருந்தனர். ராமோத்து கிலெயாதை தாக்குவீர், வெற்றி கொள்வீர், ஏனெனில் அரசராகிய உம் கைகளில் ஆண்டவர் அதனை ஒப்புவிப்பார் என்றனர். மீகாயாவை அழைக்கச் சென்ற தூதன் அவரிடம், இதோ இறைவாக்கினர் அனைவரும் ஒரே வாய்ப்பட அரசருக்கு உகந்ததாகவே இறைவாக்குரைத்துக் கொண்டிருக்கின்றனர். உம் வாக்கு அவர்களது வாக்கை போல் இருக்கட்டும், அரசருக்கு உகந்ததாகவே பேசும் என்றான். அதற்கு மீகாயா, ஆண்டவர் மேல் ஆணை, ஆண்டவர் என்னிடம் சொல்வதையே நான் உரைப்பேன் என்றார். அவர் அரசன் முன் வந்து நிற்க அவன் அவரை நோக்கி, மீகாயா, நாங்கள் ராமோத்து கிலெயாதின் மீது போரிடப் போகலாமா கூடாதா என்று கேட்டான். அதற்கு அவர், போகலாம், வெற்றி கொள்வீர், அரசராகிய உம் கைகளில் ஆண்டவர் அதனை ஒப்புவிப்பார் என்றார். அப்பொழுது அரசன் அவரிடம், ஆண்டவர் பெயரால் உண்மையைத் தவிர வேறெதையும் என்னிடம் சொல்லலாகாது என்று எத்தனை முறை உன்னை ஆணையிட வைப்பது என்றான். அதற்கு அவர், இஸ்ரயேலர் அனைவரும் ஆயனில்லா ஆடுகளைப் போல் மலைகளில் சிதறுண்டு கிடக்க கண்டேன். அப்பொழுது ஆண்டவர் கூறியது, இவர்களுக்கு தலைவன் இல்லை, ஒவ்வொருவனும் அமைதியாக தன் சொந்த வீட்டுக்கு திரும்பிச் செல்லட்டும் என்றார். அப்பொழுது இஸ்ரயேலின் அரசன் யோசபாத்தை நோக்கி, இவன் நல்லதை அன்று தீங்கானதையே எனக்கு இறைவாக்காய் உரைப்பான் என்று உம்மிடம் நான் கூறவில்லையா என்றான். மீகாயா மீண்டும் கூறியது, ஆண்டவரின் வாக்கை கேளும். ஆண்டவர் தமது அரியணையில் வீற்றிருக்க கண்டேன். வானக படைத்திரள் முழுவதும் அவர் அருகில் வலத்திலும் இடத்திலும் நின்றனர். அப்பொழுது ஆண்டவர், ராமோத்து கிலெயாதை தாக்கி வீழ்ச்சியுறும்படி ஆகாபை தூண்டிவிடக் கூடியவன் யாரேனும் உண்டா என்று கேட்டார். அதற்கு ஒருவன் ஒன்றை சொல்ல வேறொருவன் வேறொன்றை சொன்னான். இறுதியாக ஓர் ஆவி ஆண்டவர் திருமுன் வந்து நின்று, நான் அவனை தூண்டிவிடுகிறேன் என்றது. அதற்கு ஆண்டவர், அது எப்படி என்றார். அப்பொழுது அது, நான் போய் அவனுடைய போலி இறைவாக்கினர் அனைவரின் வாயிலும் இருந்து கொண்டு பொய் உரைக்கும் ஆவியாயிருப்பேன் என்றது. அதற்கு அவர், நீ அவனை ஏமாற்றி வெற்றி காண்பாய், போய் அப்படியே செய் என்றார். ஆதலால் இங்குள்ள உம்முடைய எல்லா போலி இறைவாக்கினரும் உம்மிடம் பொய் சொல்லும்படி ஆவியை ஆண்டவர் ஏவியிருக்கிறார். ஆண்டவர் உமக்கு தீங்கானவற்றையே கூறியிருக்கிறார் என்றார்.
அப்பொழுது கெனனாவின் மகன் செதேக்கியா மீகாயாவின் அருகே வந்து அவரை கன்னத்தில் அறைந்து, ஆண்டவரின் ஆவி உன்னிடம் பேசும்படி எப்படி என்னை விட்டுவிட்டு வந்தது என்று கேட்டான். அதற்கு மீகாயா, நீ உன் அறைக்குள் ஓடி ஒளிந்து கொள்ளும் நாளன்று அதை தெரிந்து கொள்வாய் என்றார். அப்பொழுது இஸ்ரேலின் அரசன் கட்டளையிட்டது, மீகாயாவை கைது செய்து அவனை நகரின் ஆளுநன் ஆமோனிடமும் அரசனின் மகன் யோவாசிடமும் இழுத்துச் செல்லுங்கள். நீங்கள் அரசர் கூறுவது இதுவே, போரை முடித்து நலமாய் நான் திரும்பும் வரை இவனை சிறையில் அடைத்து வையுங்கள். இவனுக்கு சிறிதளவு அப்பமும் தண்ணீருமே கொடுத்து வாருங்கள் என்றும் கூறுங்கள். அப்பொழுது மீகாயா, நலமாய் நீர் திரும்பி வந்தீரானால் ஆண்டவர் என் மூலம் பேசவில்லை என்பது பொருள். அனைத்து மக்களே, நான் சொல்வதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் என்றார். பின்பு இஸ்ரவேலின் அரசனும் யூதாவின் அரசன் யோசபாத்தும் ராமோத்து கிலெயாதை நோக்கிச் சென்றனர். இஸ்ரவேலின் அரசன் யோசபாத்தை நோக்கி, நான் மாறுவேடம் பூண்டு போர்க்களத்திற்கு வருவேன், ஆனால் நீர் அரச உடைகளை அணிந்து கொள்ளும் என்று சொன்னான். அவ்வாறே இஸ்ரவேலின் அரசன் மாறுவேடம் பூண்டு போர்க்களம் புகுந்தான். இப்படி இருக்க சிரியாவின் மன்னன் தன் முப்பத்திரண்டு தேர்ப்படை தலைவர்களை நோக்கி, நீங்கள் சிறியோர் பெரியோர் யாரோடும் போரிடாமல் இஸ்ரவேலின் அரசன் ஒருவனோடு மட்டும் போரிடுங்கள் என்று கட்டளையிட்டிருந்தான். ஆதலால் தேர்ப்படை தலைவர்கள் யோசபாத்தை கண்டவுடன் இவன்தான் இஸ்ரவேலின் அரசன் என்று நினைத்து அவனை தாக்குவதற்காக அவன் மேல் பாய்ந்தார்கள். அப்பொழுது யோசபாத்து பெரும் கூக்குரலிட்டான். அதனால் அவன் இஸ்ரவேலின் அரசன் இல்லை என்று கண்டுகொண்ட தேர்ப்படை தலைவர்கள் அவனை மேலும் தொடரவில்லை. ஆயினும் ஒருவன் வில்லை நாணேற்றி சரியாய் குறிவைக்காது அம்பை எய்தான். அது இஸ்ரவேல் அரசனது கவசத்தின் இடைவெளியே பாய்ந்தது. எனவே அவன் தன் தேரோட்டியை நோக்கி, தேரை திருப்பி போர் முனையினின்று வெளியே என்னை கூட்டிக் கொண்டு போ, ஏனெனில் நான் காயமுற்றிருக்கிறேன் என்றான். அன்று முழுவதும் போர் தீவிரமாயிருந்ததால் தேரிலேயே சிரியருக்கு எதிரே நிறுத்தி வைக்கப்பட்டான். அவனது காயத்திலிருந்து இரத்தம் வழிந்து தேரின் அடித்தளத்தை நனைத்தது. அன்று மாலையே அவன் இறந்தான்.
கதிரவன் மறைந்த நேரத்தில் ஒவ்வொருவரும் அவரவர் தம் நாட்டுக்கும் தம் நகருக்கும் திரும்பட்டும் என்ற குரல் படை முழுவதும் எதிரொலித்தது. இவ்வாறு அரசன் இறந்து சமாரியாவிற்கு கொண்டு வரப்பட்டான். சமாரியாவில் அவனை அடக்கம் செய்தனர். சமாரியா குளத்தில் அவனது தேரையும் கவசத்தையும் கழுவினர். ஆண்டவரின் வாக்கின்படியே நாய்கள் அவனது இரத்தத்தை நக்கின. ஆக்காபின் பிற செயல்களும் அவன் செய்தவை யாவும் அவன் மாளிகை கட்டியதும் பல்வேறு நகர்களை எழுப்பியதும் இஸ்ரேல் அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? ஆகாபு தன் மூதாதையரோடு துயில் கொண்ட பின் அவன் மகன் அகசியா அரியணை ஏறினான். இஸ்ரேலின் அரசன் ஆகாபு ஆட்சி தொடங்கிய நான்காம் ஆண்டில் ஆசாவின் மகன் யோசபாத்து யூதாவின் அரசனானான். யோசபாத்து ஆட்சி தொடங்கிய பொழுது அவனுக்கு வயது முப்பத்தைந்து. அவன் இருபத்தைந்து ஆண்டுகள் எருசலேமில் இருந்து கொண்டு ஆட்சி செலுத்தினான். சில்கியின் மகளான அசுபா என்பவளே அவனுடைய தாய். அவன் தன் தந்தை ஆசாவின் வழிகள் அனைத்திலும் நடந்தான். அவற்றினின்று அவன் பிறழவில்லை. ஆண்டவர் திருமுன் நேர்மையுடன் நடந்து கொண்டான். ஆயினும் அவன் தொழுகை மேடுகளை உடைத்தெறியவில்லை. மக்கள் அம்மேடைகளில் பலியிட்டு தூபம் காட்டி வந்தனர். யோசபாத்து இஸ்ரேலின் அரசனுடன் நல்லுறவு கொண்டிருந்தான். யோசபாத்தின் பிற செயல்களும் அவன் காட்டிய வீரமும் அவன் புரிந்த போர்களும் யூதா அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? அவன் தந்தை ஆசாவின் காலத்தில் எஞ்சியிருந்த விலை ஆடவர்களுள் ஒருவரும் நாட்டில் இராதவாறு யோசபாத்து அவர்களை ஒழித்து கட்டினான். அப்போது ஏதோமில் மன்னன் இல்லாததால் ஒரு பிரதிநிதியே மன்னனாயிருந்தான். யோசபாத்து தங்கம் கொண்டு வருவதற்காக ஓபீருக்குச் செல்லும் தர்சீசு கப்பல்களை கட்டினான். ஆனால் அவை அங்கு போய் சேரவில்லை. ஏனெனில் அவை எசியோன் கெபேரில் உடைந்து போயின. அப்போது ஆகாபின் மகன் அகசியா யோசபாத்தை நோக்கி, என்னுடைய பணியாளர் உம் பணியாளரோடு கப்பலில் செல்லட்டும் என்று கேட்டுக்கொண்டான். ஆனால் அதற்கு யோசபாத்து இணங்கவில்லை. யோசபாத்து தன் மூதாதையருடன் துயில் கொண்டு தாவீதின் நகரில் அடக்கம் செய்யப்பட்டான். அவன் மகன் யோராம் அவனுக்கு பின் அரியணை ஏறினான்.
யூதாவின் அரசன் யோசபாத்தின் பதினேழாம் ஆட்சி ஆண்டில் ஆகாபின் மகன் அகசியா இஸ்ரேலின் அரசனானான். அவன் சமாரியாவில் இருந்து கொண்டு இஸ்ரேல் மீது ஈராண்டுகள் ஆட்சி செலுத்தினான். அவன் ஆண்டவரின் பார்வையில் தீயதெனப்பட்டதைச் செய்து தன் தந்தையின் வழியிலும் தம் தாயின் வழியிலும் இஸ்ரேலை பாவத்திற்கு உள்ளாக்கிய நெபாட்டின் மகன் யெரொபெயாமின் வழியிலும் நடந்தான். மேலும் அவன் பாகாலையும் வணங்கி வழிபட்டு எல்லாவற்றிலும் தன் தந்தை வழி நின்று இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவருக்கு சினமூட்டினான். குறிப்பேடு இரண்டாம் நூல் அதிகாரம் இருபத்து மூன்று. அத்தலியா ஆட்சியின் ஏழாம் ஆண்டில் யோயாத்தா தம் நிலையை உறுதிப்படுத்திக் கொண்டு நூற்றுவர் தலைவர்களான எரோகாமின் மகன் அசரியா, யோகனானின் மகன் இசுமவேல், ஓபேதின் மகன் அசரியா, அதாயாவின் மகன் மகசேயா, சிக்ரியின் மகன் எலிபாபாற்று ஆகியோரை தம்முடன் ஒப்பந்தம் செய்ய வைத்தார். இவர்கள் யூதா எங்கும் போய் அதன் நகர்களிலிருந்த லேவியர்களையும் இஸ்ரேல் குல தலைவர்களையும் கூட்டிக் கொண்டு எருசலேமுக்கு வந்தனர். சபையார் யாவரும் கடவுளின் இல்லத்தில் யோவாசுடன் உடன்படிக்கை செய்து கொண்டனர். யோயாத்தா அவர்களை நோக்கி, இதோ அரசனின் மைந்தன் தாவீதின் புதல்வர்களை குறித்து ஆண்டவர் கூறியபடியே அவன் அரசாழ்வான். நீங்கள் செய்ய வேண்டியது இதுவே. ஓய்வு நாளில் பணிபுரியும் குருக்களும் லேவியருமான உங்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் நகர வாயிலிலும், இரண்டாம் பகுதியினர் அரண்மனையிலும், மூன்றாம் பகுதியினர் அடித்தள வாயிலிலும் காவல் இருக்க வேண்டும். மக்கள் எல்லாரும் ஆண்டவரின் இல்லத்து முற்றத்தில் நிற்க வேண்டும். குருக்களையும் திருப்பணியில் ஈடுபட்டிருக்கும் லேவியரையும் தவிர வேறெவனும் ஆண்டவரின் இல்லத்துள் நுழையக்கூடாது. புனிதப்படுத்தப்பட்ட இவர்கள் மட்டுமே நுழையலாம். மக்கள் அனைவரும் ஆண்டவருக்கான காவலில் கருத்தாயிருப்பார்களாக. லேவியர் தங்கள் படைக்கலன்களை தாங்கியவராய் அரசனை எப்பக்கமும் சூழ்ந்து நிற்க வேண்டும். திருக்கோவிலுள் நுழையும் மற்ற எவனும் கொல்லப்படுவான். அரசன் வந்து போகும் இடமெல்லாம் லேவியர் அவனோடு இருக்க வேண்டும் என்றார்.
குரு யோயாத்தா கட்டளையிட்டவாறே லேவியர்களும் யூதா மக்கள் அனைவரும் செய்தனர். அவர்கள் ஒவ்வொருவரும் ஓய்வு நாளில் பணியேற்போரும் விடுப்பில் செல்வோரும் அவரவர் தம் ஆள்களை கூட்டி வந்தனர். ஏனெனில் குரு யோயாத்தா விடுப்பில் செல்லும் குருக்களை கலைந்து போக அனுமதிக்கவில்லை. அரசர் தாவீது ஆண்டவரின் இல்லத்தில் வைத்திருந்த ஈட்டிகள், கேடயங்கள், பரிசைகள் முதலியவற்றை குரு யோயாத்தா நூற்றுவர் தலைவர்களிடம் அளித்தார். மக்கள் அனைவரும் படைக்கலன் தாங்கியவராய் திருக்கோவிலின் தென்புறம் தொடங்கி வடபுறம் வரை பலிபீடத்துக்கும் திருக்கோவிலுக்கும் முன்னும் அரசனை சுற்றிலும் நிறுத்தப்பட்டனர். பின்னர் அரச மகனை வெளியே அழைத்து வந்து அவனது தலைமேல் மகுடத்தை வைத்து உடன்படிக்கை சுருளை அவனது கையில் கொடுத்து அவனை அரசனாக்கினார்கள். பிறகு யோயாத்தாவும் அவர் புதல்வர்களும் அவனை திருப்பொழிவு செய்து அரசே வாழ்க என்று முழங்கினர். மக்கள் ஓடி வந்து அரசனை புகழும் பேரொலி கேட்டவுடன் அத்தலியா ஆண்டவரின் இல்லத்தில் கூடியிருந்த மக்களிடம் சென்றாள். ஆனால் வாயில் தூண் அருகில் அரசன் நிற்பதையும் தலைவர்களும் எக்காளம் ஊதுபவர்களும் அரசனின் அருகில் நிற்பதையும் நாட்டின் எல்லா மக்களும் மனமகிழ்ந்து எக்காளம் ஊதுவதையும் பாடகர்கள் இசைக்கருவிகளுடன் புகழ்ந்து பாடுவதில் முன்னணியில் நிற்பதையும் கண்டவுடன் அத்தலியா தன் ஆடைகளை கிழித்து கொண்டு சதி சதி என்று கத்தினாள். பின்னர் குரு யோயாத்தா படைகளுக்கு பொறுப்பேற்றிருந்த நூற்றுவர் தலைவர்களை நோக்கி, அவளை பிடித்து சுற்றுமதிலுக்கு புறம்பே கொண்டு போங்கள். எவனாவது இவளோடு சேர்ந்து கொண்டால் அவனை வெட்டி வீழ்த்துங்கள். ஆண்டவரின் இல்லத்தில் அவளை கொன்று போடக்கூடாது என்று கூறியிருந்தார். அதன்படி அவளை பிடித்து அரண்மனையின் குதிரை வாயிலுக்கு கொண்டு வந்து அங்கே அவளை கொன்று போட்டனர். பின்னர் யோயாத்தா தானும் எல்லா மக்களும் அரசனும் ஆண்டவரின் மக்களாயிருப்பதாக ஓர் உடன்படிக்கை செய்து கொண்டார். அதன் பின் எல்லா மக்களும் பாகாலின் கோவிலில் நுழைந்து அதனை இடித்து பலிபீடத்தையும் சிலைகளையும் தகர்த்து பாகாலின் அர்ச்சகன் மாத்தானை பலிபீடங்களுக்கு முன்பாக கொன்றொழித்தனர்.
ஆண்டவரின் இல்லத்தை கண்காணிப்போராக தாவீதின் நியமனத்தின்படி லேவிய குருவை யோயாத்தா நியமித்தார். அவர்கள் மோசேயின் திருச்சட்டத்தில் எழுதியிருந்தவாறு எரிபலிகளை ஆண்டவருக்கு செலுத்தி தாவீதின் சொற்படி ஆர்ப்பரித்து பாட வேண்டும் என்று கட்டளையிட்டார். மேலும் எவ்வகையிலேனும் தீட்டுப்பட்டவர்கள் ஆண்டவரின் இல்லத்தில் நுழையாதபடி வாயில் காவலரை அவர் ஏற்படுத்தினார். பின்னர் நூற்றுவர் தலைவர்கள், மேன்மக்கள், மக்களின் ஆளுநர்கள் மற்றும் நாட்டு மக்கள் அனைவரும் புடைசூழ ஆண்டவரின் இல்லத்திலிருந்து உயர் வாயில் வழியாக அரசரை அரண்மனைக்கு அழைத்துச் சென்று அங்கே அரசரின் அரியணையில் அமர்த்தினார். நாட்டு மக்கள் எல்லாரும் மகிழ்ந்தனர். அத்தலியா வாளுக்கு இரையாகி மாண்ட பின் நகரில் அமைதி நிலவிற்று.
இனிமை மிகு பாடல். அதிகாரம் எட்டு. நீர் என் உடன்பிறப்பாக இருக்கக்கூடாதா? என் அன்னையிடம் பால் குடித்தவராய் இருக்கலாகாதா? தெருவில் கண்டாலும் நான் உம்மை முத்தமிடுவேனே. அப்போது எவருமே என்னை இகழமாட்டார். உம்மை என் தாய் வீட்டுக்கு கூட்டி வருவேன். எனக்கு கற்றுத் தந்தவளின் மனைக்குள் கொணர்ந்திடுவேன். மணமூட்டிய திராட்சை ரசத்தை உமக்கு குடிக்க கொடுப்பேன். என் மாதுளம் பழச்சாற்றை பருகத் தருவேன். இடக்கையால் அவர் என் தலையை தாங்கிக் கொள்வார். வலக்கையால் அவர் என்னை தழுவிக்கொள்வார். எருசலேம் மங்கையரே, ஆணையிட்டு கேட்கின்றேன், காதலை ஏன் தட்டி எழுப்புகின்றீர்? தானே விரும்பும் வரை அதை ஏன் தட்டி எழுப்புகின்றீர்? யார் இவள்? பாலை வெளியினின்று எழுந்து வருபவள்? என் காதலர் மேல் சாய்ந்து கொண்டு வருபவள் யார் இவள்? கிச்சிலி மரத்தடியில் நான் உம்மை எழுப்பினேன். அங்கேதான் உம் தாய் பேறுகால வேதனையுற்றாள். அங்கேதான் உம்மை பெற்றவள் பேறுகால வேதனையுற்றாள். உம் நெஞ்சத்தில் இலச்சினை போல் என்னை பொறித்திடுக. இலச்சினை போல் உம் கையில் பதித்திடுக. ஆம், அன்பு சாவை போல் வலிமை மிக்கது. அன்பு வெறி பாதாளம் போல் பொறாதது. அதன் பொறி எரிக்கும் நெருப்பு பொறி. அதன் கொழுந்து பொசுக்கும் தீக்கொழுந்து. பெருங்கடலும் அன்பை அணைக்க முடியாது. வெள்ளப்பெருக்கும் அதை மூழ்கடிக்க இயலாது. அன்புக்காக ஒருவன் தன் வீட்டுச் செல்வங்களையெல்லாம் வாரி இறைக்கலாம். ஆயினும் அவன் ஏளனம் செய்யப்படுவது உறுதி.
நம்முடைய தங்கை சிறியவள், அவளுக்கு முலைகள் முகிழ்க்கவில்லை. அவளை பெண் பேச வரும் நாளில் நம் தங்கைக்காக என் செய்வோம்? அவள் ஒரு மதிலானால் அதன் மேல் வெள்ளி அரண் கட்டிடுவோம். அவள் ஒரு கதவானால் அதனை கேதுரு பலகையால் மூடிடுவோம். நான் மதில்தான், என் முலைகள் அதன் கோபுரங்கள் போல்வன. அவர்தம் பார்வையில் நான் நல்வாழ்வு தருபவள் ஆனேன். பாகால் ஆமோன் என்னுமிடத்தில் சாலமோனுக்கு இருந்தது ஒரு திராட்சை தோட்டம். திராட்சை தோட்டத்தை அவர் காவலரிடம் ஒப்படைத்தார். அதன் கனிகளுக்காக எவரும் ஆயிரம் வெள்ளிக்காசு கூட தருவார். எனக்குரிய திராட்சை தோட்டம் என் முன்னே உள்ளது. சாலமோனே, அந்த ஆயிரம் வெள்ளிக்காசு உம்மிடமே இருக்கட்டும். இருநூறு காசும் பழங்களை காப்போர்க்கே சேரட்டும். தோட்டங்களில் வாழ்பவளே, தோழர் கூர்ந்து கேட்கின்றனர். உன் குரலை யான் கேட்கலாகாதோ? என் காதலரே, விரைந்து ஓடிடுக. கலைமான் அல்லது மரைமான் குட்டி போல நறுமணம் நிறைந்த மலைகளுக்கு விரைந்திடுக.